அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. இந்த ஒரு செயலை நாம் செய்யும்போது ஷைத்தான் நம்மை பார்த்து சிரிக்கிறான். அது எந்த செயல் என்று உங்களுக்கு தெரியுமா? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கொட்டாவி சைத்தானிடம் இருந்தே ஏற்படுகிறது. எனவே உங்களில் ஒருவருக்கு கொட்டாவி ஏற்படும் போது அவர் தம்மால் முடிந்தவரை அதை கட்டுப்படுத்தி கொள்ளட்டும். இதை அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஆதாரம் சஹீஹ் முஸ்லிம் ஐயாயிரத்தி எழுநூற்றி பதினெட்டு. மற்றுமொரு ஹதீஸில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் ஒருவருக்கு கொட்டாவி ஏற்பட்டால் அவர் தமது வாயின் மீது கையை வைத்து அதை தடுக்கட்டும். ஏனெனில் கொட்டாவியின் மூலமாகத்தான் ஷைத்தான் வாய்க்குள் நுழைகிறான். இதை அறிவிப்பவர் அபூ ஷயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஆதாரம் சஹீஹ் முஸ்லிம் ஐயாயிரத்தி எழுநூற்றி பத்தொம்போது. மேலும் மற்றுமொரு ஹதீஸில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் கொட்டாவியை மிகவும் வெறுக்கிறான். யாரேனும் கொட்டாவி வரும்போது ஹா என்று சத்தம் போட்டால் ஷைத்தான் அதை பார்த்து சிரிக்கிறான். இதை அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஆதாரம் புகாரி முன்னூற்றி இருபத்தி எட்டு. நாம் கொட்டாவி விடுறதுனால ஷைத்தான் ஏன் சந்தோஷப்படுறான்? கொட்டாவி அப்படின்றது உடம்பு சோர்வடையும் போது வரக்கூடிய ஒரு விஷயம். நாம் சோர்வடைஞ்சிட்டா கடமையான தொழுகைக்கு பாங்கு சொன்னால் கூட தொழுகிறத கூட நம்ம சிரமமாக நினச்சி ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிருவோம். வேறு ஏதாவது அமல் செய்கிறதா இருந்தாலும் அதில் நம்ம விருப்பத்தோடு செய்ய மாட்டோம். அதனால தான் நாம் கொட்டாவி விடும்போது ஷைத்தான் நம்ம பார்த்து சிரிக்கிறான். இது போன்ற ஹதீஸ்களை தெரிந்து கொள்ள நமது சேனலான Dheen Voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.